ரஜினி கிட்ட உட்காந்து அரசியலை ஒரு மணி நேரம் சீமான் விவாதிக்கிறார்னா ஆண்டவரே, ரஜினிக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம்?
அவர் இன்னைக்கு கூப்பிட்டா டிஎம்கே கூட்டத்துக்கு போவார், நாளைக்கு பிஜேபி கூட்டத்துக்கு போவார்.
அது எங்க வேணா போவாருங்க. பிஜேபி கூட்டத்துக்கு போவார், காங்கிரஸ் கூட்டத்துக்கு போவார், திமுக கூட்டத்துக்கு போவார், எவன் கூப்பிட்டாலும் அவர் போவாருங்க. அவர்கிட்ட போய் நீங்க அரசியல் பண்ண வேண்டிய அளவுக்கு உங்க அரசியல் கீழே போச்சு இல்ல? அதாவது உங்க அரசியலுக்கும் ரஜினி அரசியலுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. அவர் தமிழ் தேசியத்தை பத்தி ரஜினியோட பார்வை என்ன? சீமான் பேசக்கூடியது தமிழ் தேசியம், தீவிர அரசியல். அது வந்து என்ன சொல்ல போனால் that's extremist politics. Rajini கிட்ட அரசியலை டிஸ்கஸ் பண்ண வேண்டிய அளவுக்கு சீமானோட அரசியல் வறட்சியாகி போனது உண்மையிலேயே வருத்தத்துக்குரியது தான். சிதறி கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய வாக்குகளை ரஜினி ரசிகர்களை வைத்து ஓரளவுக்கு ஈடுகட்ட பார்க்கிறார் சீமான் என்று தான் நாம் கருத தோன்றுகிறது. விஜயின் வருகையால் சீமானோட அரசியல் வந்து காலாவதியாகி கொண்டிருக்கிறது.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். வணக்கம் சார். திடீர்னு ஒரு புது எல்லாருடைய புருவங்களையும் உயர்த்துற வகையில் ரஜினி அவர்களை சந்தித்து சீமான் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னார், விஜய் கட்சி ஆரம்பிச்சதுனால அஜித்தை தேடுற லெவல்ல திமுக இருக்கு அப்படின்னாரு. இப்போ அவர் ரஜினியை தேடி போயிருக்காருங்கிறத நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
இல்லை, விஜயின் வருகை எல்லா கட்சிகளையுமே வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து குறிப்பிடத்தக்க அளவுக்கு, நாம் கவனிக்கத்தக்க அளவுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த கட்சிகளுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். விஜய் அவர்களுடைய வருகை எல்லா கட்சிகளுக்கும் நாம் கவனிக்கத்தக்க அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. டிஎம்கேல பார்த்தீங்கன்னா வந்து அவங்க எவ்வளோதான் அவங்க தங்களுடைய பலவீனத்தை மறைச்சிக்கிட்டாங்கன்னாலும் சில நேரங்கள் அதை மீறி வெளிப்பட்டுடுது. பெயர் சொல்லாமல் முதல்ல விஜய்க்கு பதிலே சொல்ல வேணாம்னு ஸ்டாலின் சொன்னார். அப்புறம் அவரே வந்து புதுசு புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறவங்களான்னு ஒருமையில பேசுகிற அளவுக்கு ஸ்டாலின் வந்து போனார். கொளத்தூர் தொகுதியில், அவரோட தொகுதியில் ஒரு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் உதயநிதி அவர்கள் பிளேடை எடுத்துகிட்டு வந்து ஆலமரத்தை வெட்ட வராங்க அப்படின்னார்.
ஆலமரம்
தந்தையும் மகனும் விஜய் வருகையால் ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது வெள்ளிடை மலை தெளிவாக தெரியுது. இது விசிகாவை பொறுத்த வரைக்கும் திருமாவோட பேச்சுக்கள் இப்போ தான் கொஞ்சம் அடங்கி இருக்கு. ஒரு 10 நாளாக தினம் தினம் வந்து நான் வந்து திமுக கூட்டணியில் தான் இருக்கேன்னு, அதாவது நான் வேறு ஒரு பேட்டியில் சொன்ன மாதிரி வந்து ராமாயணத்து சீதைக்கு ஒரு முறை தான் அக்னி பிரவேசம் தேவைப்பட்டது, நண்பர் திருமாவுக்கு தினம் தினம் அக்னி பிரவேசம் தேவைப்படுகிறது. அந்த மாதிரி விசிகாவோட நிலைமை அது. அண்ணா திமுக வந்து முன்னால் ஒரு பேச்சு பின்னால் ஒரு பேச்சு, எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லைன்னாங்க. ஆனால் அவர் அதுக்கு பிறகு வந்து இந்த தினமலர் செய்திக்கு மறுப்பு தெரிவித்து நான் கூட்டணியே இல்லைன்னு சொன்ன பிறகு அதிமுகவில் என்ன சொன்னாங்க, புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறவங்களாம் 50 சீட்டு 100 கோடி கொடுன்னு கேட்குறான்னு திண்டுக்கல் சீனிவாசன் வெடிச்சிடுது, 20 சீட்டு 100 கோடின்னு.
20 சீட்டுக்கு 100 கோடி, 20 சீட்டுக்கு 100 கோடி.
அதாவது அவங்களால அவங்க எவ்வளோ நினச்சாலும் இன்ஃபேக்ட் எடப்பாடி வந்து கேக் ஆர்டர் போட்டிருந்தாரு பேசாதீங்கன்னு. ஆனால் அடக்க முடியல, ஏன்னா பவர் இல்லை, நான் 5 வருஷமா 4 வருஷமா, அதனால அவங்க வெடிச்சிட்டாங்க.
கேக் ஆர்டர் போட்டதையே சொல்ற லெவலுக்கு
கேக் ஆர்டர் போட்டதையே சொல்கிற அளவுக்கு ஏடிஎம்கே வெடிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து பிரதான கட்சிகள் எல்லாம் பாமக வந்து இதில் வந்து நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்லி வந்து ரொம்ப அதாவது பாதிப்பு இருக்குது, ஆனால் அதை வெளியில் காமிச்சிக்காம ரொம்ப அழகாக அந்த பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டியோட ஃபங்க்ஷன் பண்ணுற ஒரே கட்சி பாமக தான்.
அந்த ஒரு ஆப்டிக்ஸ்ல we are, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. அதாவது டாக்டர் ராம்தாஸ் வந்து அந்த வயசு வந்து அந்த அனுபவம் மிளிருது பெரியவர் டாக்டர் ராம்தாஸ் அவர்களுக்கு. பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவனக்கான வகையின நானேன்னு சொல்லிட்டு தெரியுது. இப்போ விஜய் வருகையால் பாமக வாக்கு வங்கியில் ஒரு சரிவு இருக்குன்னு டாக்டர் ராம்தாஸுக்கு அவருடைய அனுபவத்தில் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்குது. ஆனால் அனுபவம் அவருக்கு கற்றுக் கொடுத்த பாடம் அதுதான் ஓல்ட் is கோல்டுன்றது. அவர் அதை இவங்க எல்லாரும் பயத்தை வெளியில காமிச்சுக்கிட்டாங்க, அவர் தான் பயத்தை வெளியில காமிச்சுக்கல. எல்லா கட்சிக்கும் ஒரு பயம் இருக்குது. விஜய் வந்ததுல எல்லா கட்சிக்கும் உள்ள ஒரு பயம் இருக்குது.
சீமானும் பிலோ the belt போனாரு.
எல்லாரும் திமுக, அண்ணா திமுக, சீமானு, விசிகா, பாமக, வாக்கு வங்கி வச்சிருக்க எல்லாருக்கும் இதோட நம்ம வாக்கு வங்கி வச்சிருக்க எல்லாருக்கும் அது இருக்குது, அந்த பயம் இருக்குது.
வாக்கு வங்கி வச்சிருக்க எல்லாருக்கும்
ராமதாஸ் அதான் is cutting into the votes. So doctor Ramadoss ஒருத்தர் தான் வந்து உண்மையிலே the old is gold, அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பேசுது அவருக்கு. அவர் மட்டும்தான் அது ரொம்ப ஜென்டலாக நுவான்ஸ்டாக டீல் பண்ணார். மற்றவங்கெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் தங்களோட பயத்தை வெளியில் காமிச்சிட்டாங்க. இப்போ சீமான் அவர்கள் வந்து முதல்ல என் தம்பினாரு, அப்புறம் அவர் என்னெல்லாம் பேசினாருன்னு தெரியும். ரோட்டில் அந்த பக்கம் இல்லை இந்த பக்கம் லாரியில் அடிபட்டு சாவன்ற லெவலுக்குலாம் அவரோட பேச்சு, அதாவது நினைத்தே பார்க்க முடியாத அளவுக்கு அவருடைய பேச்சு வந்து ரொம்ப மலிவான கட்டத்தை நோக்கி போச்சு. நேற்று இரவு நடிகர் ரஜினிகாந்த் அவர்களை போய் அவர் பார்த்திருக்கிறார். It's very interesting. அதாவது இதுவும் அச்சத்தின் வெளிப்பாடு தான். ரஜினியை பற்றி அவர் என்ன விமர்சனம் பண்ணாருன்னு தெரியும். இது தனிப்பட்ட சந்திப்பு கிடையாது. ஏன்னா அவரே சொல்றாரு அரசியல் பேசணுன்றாரு.
பேசணுங்கிறாரு. சந்திப்பே அரசியல் தான், சந்திப்பே அரசியல் தான்.
ரஜினியோட சந்திப்பே அரசியல் தான் பேசக்கூடிய சீமான், இது என்ன முரண்பாடுன்னு தெரியல. அது முரண்பாடுகளின் மூட்டையாகி போயிருக்கிறார் சீமான். அதாவது உங்க அரசியலுக்கும் ரஜினி அரசியலுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. இது தனிப்பட்ட சந்திப்பு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா இதை பத்தி நம்ம பேசவே மாட்டோம். இது சந்திப்பே அரசியல் தானே இந்த கட்டத்தில் இன்றைய அரசியல் சூழல்ல பேசுறாருன்னா, விஜயின் வருகையால் சிதறி கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய வாக்குகளை ரஜினி ரசிகர்களை வைத்து ஓரளவுக்கு ஈடுகட்ட பார்க்கிறார் சீமான் என்று தான் நாம் கருத தோன்றுகிறது. இது ரொம்ப
ஏன்னா அந்த ஏஜ் குரூப் ஓட்டர்ஸ் கம்மி.
கம்மி.
ரஜினி ரசிகர்கள்னு அவர் வருவார்னு 30 ஆண்டுகள் காத்திருந்த
காத்திருந்து காத்திருந்து ஏமாந்தவர்கள் அவங்க எல்லாம் வந்து 50+ 60+க்கு போயிட்டாங்க. இன்றைக்கு அந்த ரசிகர்களையாவது தன் பக்கம் இருக்க முடியுமா என்று தான் பார்க்கிறார். இதுல ரஜினியோட பேசுறதுக்கு என்ன அரசியல் இருக்குது?
இல்ல, அவர் கிளைம் பண்ண வெற்றிடம் இன்னமும் இருக்கு, அரசியல் வெற்றிடம்.
இருக்கு.
சிஸ்டம் சரியில்லைங்கிற கன்சர்ன் அவருக்கு இருக்கு. அது குறித்து நாங்க ரெண்டு பேரும் உரையாடணும்.
பேசணுன்றாரு. இது இது யாருக்காவது ஏதாவது புரியுமா?
தன் நிழலுக்கு கூட நியாயமாக இல்லாமல் நடந்து கொண்டவர் ரஜினிகாந்த். தான் அரசியலுக்கு வருகிறேன் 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 என்று சொல்லி ஒரு தலைமுறையை அரசியலுக்கு வராமலேயே அரசியலிலிருந்து ஓய்வு பெற்று ஏமாற்றியவர். இன்னும் சொல்லப்போனால் நம்ப வைத்து முதுகில் குத்தியவர் ரஜினிகாந்த். இது ஒன்றும் அவச்சொல்லாக யாரும் கருத வேண்டாம், இதுதான் உண்மை. இப்படி ஒரு நடிகர், இப்படி ஒரு ஆளுமை, இப்படி ஒரு மனிதர் இந்திய வரலாறுல இருந்ததே கிடையாது. இவ்வளவு ஒரு தலைமுறையை ஏமாற்றியவர் ரஜினிகாந்த். குறைந்தபட்ச நியாய தர்மம் கூட இல்லாமல் அவர் நடந்து கொண்டார் என்பதுதான் கடந்த கால வரலாறு. எனவே அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிட்டார், 4 வருஷம் ஆக போகுது, அரசியலுக்கு இனிமேல் வரமாட்டேன்ட்டு. சிஸ்டமை பற்றின அவருடைய புரிதலெல்லாம் எவ்வளவு அற்பத்தனமானதுன்னு நமக்கு தெரியும். எவ்வளவு தூரம் அற்பத்தனமானது, சராசரி மனித உரிமைகளுக்கு எதிரானதுன்றதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். காமன் மேனோட இன்ட்ரெஸ்ட்டுக்கும் சராசரி மனிதனின் நல்வாழ்வுக்கும் ரஜினியோட அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அவருடைய அரசியல் பார்வை, புரிதல் என்பது அபத்தமானது என்பது குறைந்தபட்ச அரசியல் ஞானம் உள்ளவர்களுக்கு நன்றாக தெரியும்.
நீங்க புரட்சியை வர வைங்க, என் கண்ணில் தெரிஞ்சதுன்னா நான் வரேன்.
வரேன்னு சொன்னவர், அதாவது சாத்தியமில்லாத, நடைமுறைக்கு சாத்தியமில்லாதவற்றை பேசியே வாழ்க்கையை கழித்தவர், ஒரு தலைமுறையை ஏமாற்றியவர். அவரை போய் பார்த்து அரசியல் பேசணும்னா ரஜினி கிட்ட அரசியலை டிஸ்கஸ் பண்ண வேண்டிய அளவுக்கு சீமானோட அரசியல் வறட்சியாகி போனது உண்மையிலேயே வருத்தத்துக்குரியது தான். ரஜினியிடமிருந்து அவர் எதை எதிர்பார்த்து போனார் என்பது சீமானுக்கே வெளிச்சம். அவர் இன்னைக்கு ஆக்டிவ் பாலிடிக்ஸில் இல்லை. இன்னொன்று, பல விஷயங்களில் சீமானுக்கும் ரஜினிக்கும் நேரெதிர் நிலைப்பாடு. அவர் தமிழ் தேசியத்தை பற்றி ரஜினியோட பார்வை என்ன, மொழி கொள்கையில் ரஜினியோட பார்வை என்ன, ஸ்டெர்லைட்டு உட்பட பெரியாரோட சம்பவங்களை கூட விடுங்க, பெரியாரில் அவரோட பார்வை என்ன, ரஜினிக்கும் சீமானுக்கும் ஏதாவது பொருத்தம் இருக்குதா?
ஸ்டெர்லைட் விவகாரத்தில் அவர் நேரெதிராக பேசினாரு.
சீமான் பேசக்கூடியது தமிழ் தேசியம் தீவிர அரசியல். அது வந்து என்ன சொல்ல போனால் that's an extremist politics. Seeman அரசியல் இன்னைக்கு வெகு வாக்கு வங்கி அரசியல் இருக்க யாரும் பேச முடியாது. அது பல சிக்கல்களை உண்டாக்கும். தமிழ் தேசியம் நீங்கள் பேசக்கூடியது அதோட அடுத்தடுத்த கட்டங்கள் பல பிரச்சனைகளை உண்டாக்கும். ஆனால் முரண்பாடுகளின் மூட்டையாக தான் சமீப நாட்களில் இருக்காரு. யாசின் மாலிக்கை அழைத்துட்டு வந்து அவர் கடலூரில் வந்து, யாசின் மாலிக் அவர் பேர் என்ன, ஜிலானின்னு நினைக்கிறேன், காஷ்மீர் பிரிவினைவாத தலைவர் ஒருவரை அழைத்து வந்து கடலூரில் கூட்டம் போட்டவர் நம்முடைய சீமான். இன்னைக்கு அமரன் படத்தை கொண்டாடுறாரு. கேட்டால் அது ஒரு படமாக பார்க்கணுன்றார். அமரன் படத்தில் இருக்க ஆழமான அரசியல் வந்து அதை ஒதுக்கிட்டு நம்ம பார்க்க முடியாது. காலாகாலமாக படங்கள் அப்படி தான் எடுக்கிறாங்க. ஒரு அளவுக்கு மேலே அதை கடந்து பார்க்க வேண்டாம் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். அது ஒரு படமாக பாருங்கன்ற பார்வையை நான் ஒதுக்கி தள்ள தயாராக இல்லை. ஓகே, படமாக பார்த்துட்டு போங்க. ஆனால் சீமானோட கோணத்திலிருந்து பார்த்தீங்கன்னா அதை படமாக பார்க்க முடியாது. அது வந்து இந்தியன் ஸ்டேட்டோட ஒரு வெர்ஷன். ரோஜாலேருந்து பாம்பே வந்து எத்தனையோ படம் வந்துடுச்சு தமிழில், இந்தியாவில் காஷ்மீர் பிரச்சனையை பற்றின கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட கோணத்துல சபர்மதி ரிப்போர்ட் வரைக்கும் வந்துடுச்சு.
இன்னைக்கு சபர்மதி ரிப்போர்ட் வரைக்கும்.
சீமான் எப்படி அதை ஆதரிக்க முடியும்? அதே தான் இன்னைக்கு ரஜினியை போய் பார்ப்பது. ஸோ விஜய் வருகை சீமானோட அரசியலை வந்து எப்படி சொல்கிறது, ஆங்கிலத்தில் சொல்றதுன்னா வந்து எவாப்ரேட் ஆக்கியிருக்குன்னு சொல்லலாம். அது சரியான தமிழ் வார்த்தை வந்து சீமானோட அரசியல் வந்து வெகு விரைவாக வந்து எப்படி சொல்கிறது, அதாவது வந்து காலாவதியாகி கொண்டிருக்கிறது. சீமானோட ஓட் பேங்க் வந்து கடுமையாக பாதிக்கப்படுது. அது தெளிவாக தெரியுது, அவருடைய நடவடிக்கைகள் மூலமாக தெளிவாக தெரியுது. நான் எந்த உள்நோக்கமும் இல்லாமல் சொல்கிறேன். அமரன் படத்தை கொண்டாடின அமரன் படத்தை கொடுத்த சர்டிஃபிகேட்லேருந்து இதை நீங்கள் பார்க்கணும். நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு திமுகவோ அண்ணா திமுகவோ காங்கிரஸ்காரனோ பிஜேபியோ அமரன் படத்தை கொண்டாடுறாங்கன்னா அது ஒன்றுமே இல்லை. அது பாமரத்தனமான புரிதல். அது அதில் ஒன்றுமே. இப்போ ஈவன் கம்யூனிஸ்ட்லேருந்து பார்க்குறாங்க கூட அது படமாக பார்த்துட்டு போயிடணும். அதுக்கு மேலே அதில் ஒன்றும் பெரிய அளவில் இஃப்ஸ் அண்ட் பட்ஸுக்கு இடம் கிடையாது.
கிடையாது.
பட் சீமானோட அரசியல் என்பது ஒரு தீவிரமான நிலைப்பாடு கொண்ட அரசியல். காஷ்மீர் பிரிவினவாத தலைவர் ஒருவரை அழைத்து வந்து உங்கள் கூட்டத்தில் பேச வைத்த நீங்கள் அமரன் படத்தை பாராட்டுறீங்கன்னா இந்த முரண்பாட்டை எங்கே போய் சொல்வது? இதுவும் விஜயன் படத்துக்கு விஜயோட வருகைக்கு பிறகு தான் நடக்குது. அடுத்து இப்போ போய் நீங்கள் ரஜினியை பார்க்குறீங்க, பார்த்துட்டு வந்து அது அரசியல் சம்மந்தப்பட்ட ரஜினி என்னங்க அரசியல் பேசுவீங்க ரஜினி கிட்ட இல்லையா? இல்லை, சத்தியமாக புரியல வளவன், எனக்கு உண்மையிலேயே புரியல. இதெல்லாம் எங்கே போய் அடிச்சுக்கிறதுன்னு புரியல. தலை தலையாக அடிச்சுக்கணும்னு தோணுது. மக்களை ஏமாத்துறதுக்கும் ஒரு அளவு உண்டு.
இல்லை, ரஜினி அவர் இன்னைக்கு கூப்பிட்டா டிஎம்கே கூட்டத்துக்கு போவார், நாளைக்கு பிஜேபி கூட்டத்துக்கு போவார்.
ரஜினிக்கும் அரசியலுக்கும் என்ன சம்மந்தம்? அது எங்கே வேணால் போவாருங்க. பிஜேபி கூட்டத்துக்கு போவார், காங்கிரஸ் கூட்டத்துக்கு போவார், திமுக கூட்டத்துக்கு போவார், எவன் கூப்பிட்டாலும் அவர் போவாருங்க. அவர்கிட்ட போய் நீங்கள் அரசியல் பண்ண வேண்டிய அளவுக்கு உங்கள் அரசியல் கீழே போச்சு இல்லை? இந்த கொடுமை எங்கே போய் சொல்கிறது? அதான் விஜயோட வருகை என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு பரிதவிப்பை சீமானிடம் ஏற்படுத்தி இருக்கிறது. Seeman is in serious crisis. இது வரைக்கும் சீமான் ஆரம்பித்த கட்சி ஆரம்பித்ததுலேருந்து வாக்கு வங்கி அரசியலுக்கு அவர் போன 2016லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கடந்த 8 ஆண்டுகளில் விஜய் வருகைக்கு பிறகு அவர் மிகப்பெரியது ஒரு சிக்கலை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அவர் நினைச்சா கூட அவரோட பதட்டத்தை பரிதவிப்பை மறைக்க முடியல. ஏன்னா அவர் வாக்கு வங்கி வெகு விரைவாக அவரை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறது. அந்த ஒரு கலக்கத்தில் தான் அவர் போய் வந்து மறுபடியும் சொல்கிறேன், அமரன் படத்தை பாராட்டுறது, ரஜினியை போய் பார்க்கறது, ரஜினியை பார்த்து அரசியல் பேசணுன்றதெல்லாம் வந்து நினைத்து பார்க்க முடியாத அவலமாக இருக்கிறது.
ஒரு மணி நேரம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க.
ஒரு மணி நேரம் என்ன டிஸ்கஸ் பண்ணாங்கன்றது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். அதாவது அதுவும் ரஜினியோட வார்த்தையில சொன்னால் ரஜினி கிட்ட உட்காந்து அரசியலை ஒரு மணி நேரம் சீமான் விவாதிக்கிறார்னா, ஆண்டவரே ஏலி ஏலி, இந்த பைபிளில் ஒரு வாசகம் வரும், ஏலி ஏலி லெமா சபக்தானின், அதாவது வந்து ஏனாண்டவரே ஏனாண்டவரே ஏனம்மை கைவிட்டினோம்.
ரஜினியோட வார்த்தையில் சொல்லணும்னா
அதை தான் சீமான் தொண்டர்கள் இப்போ இதை தான் சொல்லணும், ஏலி ஏலி லெமா சபக்தானின். அப்படிதான், அதுதான் இன்னைக்கு எனக்கு அப்படிதான் தோணுது. இது விஜய் வருகை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய தாக்கம். சீரியஸாக பேசுறதுனா விஜயோட வருகை வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடிய வெற்றி பெற துடிக்கிற கட்சிகள் எல்லாத்துக்கும் காங்கிரஸ், சாரி திமுக, அண்ணா திமுக, பாமக, விசிக, சீமான் இவங்களுக்கெல்லாம் பெரியதொரு பாதிப்பை, கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதனால தான் சீமான் இப்படி போகிறாரு. நம்ம நண்பர் ஆருயிர் நண்பர் திருமா விஜய் கலந்துக்கிற விகடன் ஃபங்க்ஷனில் கலந்துக்கணும் மாட்டேனான்னு டெய்லி டெய்லி ஒன்று பேசின்னு இருக்கார். இதெல்லாம் வந்து அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய கலக்கத்தை தான் வந்து காமிச்சிக்கிட்டு இருக்குது. ஒரு விதத்தில் கலகம் பிறந்தா நன்மை பிறக்கும்னுவாங்க, அதுவும் நல்லது தான் நினைக்கிறேன்.
இந்த இடம் இப்போ திருமா அவர்கள், அதுவும் அவருடைய அதிகாரப்பூர்வ செய்தி கிடையாது. அவர் அது இதை ஸ்கிப் பண்ண போறார் விகடன் நிகழ்வில். இத்தனைக்கு வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அவங்களுடைய துணை பொதுச் செயலாளருடைய நிறுவனம், விகடனும் வெளியீட்டாளராக இருக்காங்க. அப்படின்னும் போது அந்த இடத்துல ஒரு டிபேட்டுக்குள்ளே இருக்கணும்னு திரும்ப பண்றாரா? எப்படி பார்த்தாலும் அவர் போனாலும் பிரச்சனை, போகலனாலும் பிரச்சனைங்கிற இக்கட்டுக்குள்ள சிக்கிக்கிட்டு இருக்காருன்னு பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ அவர் டெய்லி கிளைம் பண்றாரு, எங்கள் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி திமுக தலைமையிலான கூட்டணி தான் 2026 ஜெயிக்கும்னு இப்போ சமீப நாட்களாக டெய்லி பிரஸ் மீட்ல அவர் சொல்ற இடத்துக்கு வந்துட்டார் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம்.
ஆமாம், டெய்லி பேசுவார். டெய்லி வந்து காலையில் பல்லு தேய்ச்சிட்டு டிஃபன் சாப்பிட்டு ப்ரெஸ் மீட் வச்சு நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கோம். அக்னி குண்டம் வளர்த்து அக்னி பிரவேசம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஓரளவுக்கு திமுகவுக்கு அவங்க மேலே, விசிகா மேலே, நண்பர் திருமா மேலே நம்பிக்கை வந்திருக்கு. அதனால் அக்னி குண்டம் வளர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் டெய்லி ஏதாவது ஒரு இடத்துல, எங்கேயாவது ஒரு கூட்டத்தில், எங்கேயாவது ஒரு நிகழ்ச்சியில், அல்லது எங்கன்னா ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில், அல்லது பை ட்வீட் மெசேஜ் நாங்கள் திமுக கூட்டணியில் இருக்கோம்னு டெய்லி அதை சொல்லிக்கிட்டே இருக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பாலிடிக்ஸ்லேயும் லவ்லேயும் இல்லைன்னா இருக்குன்னு அர்த்தம், இருக்குன்னா இல்லைன்னு அர்த்தம். புரியுதா? ப்ரப்போஸ் பண்ணும்போது இல்லை இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்கன்னா இருக்கு இருக்கு இருக்குன்னு அர்த்தம். அதே தான் பாலிடிக்ஸ்லையும் இருக்கேன் இருக்கேன் இருக்கேன்னா இல்லை இல்லை இல்லைன்னு அர்த்தம். இந்த பலவீனத்தின் வெளிப்பாடு இது. எங்கேயோ கிடக்குது எலெக்ஷன். இப்போ விஜய் ஃபங்க்ஷனில், விகடன் ஃபங்க்ஷனில், அவங்க ஆதவ அர்ஜுனாவோட ஃபங்க்ஷனு மாட்டோன்னா கலந்து போனால் மாட்டோனான்ற அந்த ஒரு பரிதவிப்பிலேயே அந்த ஒரு சஸ்பென்ஸ்லேயே வச்சுருக்காருல்ல.
கட்சிக்குள்ள நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்லுவோம்னாரு.
என்னங்க கட்சி அது, என்னங்க டிஸ்கஷனு? ஏன் கூட்டணியாக போக போகிறீங்க, இல்லை இடப்பங்கிடா? ஒரு ஃபங்க்ஷனுங்க. ஒரு ஃபங்க்ஷனில் ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு கருணாநிதி அவங்க வந்து நாணயம் வெளியிடுவாங்க. கருணாநிதி சமாதியில் ராஜ்நாத் சிங் சுற்றி சுற்றி வருவார். அவர் வந்து திமுகவை புகழ்ந்து பேசுவார். எந்த திமுகவை கும்மிடி பூண்டி தாண்டா தெரியாதுன்னு மோடி தெரு தெருவாக போய் பேசின திமுகவில், இந்தியா பூரா போய் பேசின திமுகவில், ஊழலின் மொத்த வடிவம் திமுகன்னு சொன்ன அந்த திமுகவை, குடும்ப அரசியலின் நாயகர்கள்னு சொன்ன திமுகவை, 60களில் ஆரம்பித்த கட்சிகளே அலைவாக இருக்கக்கூடிய ஒரே கட்சின்னு ராஜ்நாத் சிங் வந்து புகழ்வார். எந்த ராஜ்நாத் சிங்? தன்னை RSS member என்று இன்றைக்கும் சொல்லிக் கொள்ளக்கூடிய ராஜ்நாத் சிங். அவரோட முதலமைச்சர் ஸ்டாலின் உட்காந்துருப்பார்.
இதுக்கு முன்னாடி வெங்கையா நாயுடும் தன்னை பெருமையாக கிளைம் பண்ணிக்கிறவர் தான்.
அவரையும் நீங்கள் கூப்பிட்டுப்பீங்க. உங்களுக்கு வேணும்னா வந்து நீங்கள் ராஜ்நாத் சிங், வெங்கையா நாயுடு எல்லாரையும் கூப்பிடுவீங்க. அதுக்கு வந்து கூட்டணி கட்சி, இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள், நிலை வித்வான்கள்லாம் வந்து உக்காரணும். ஆனால் விஜய் அம்பேத்கர் ஃபங்க்ஷனில் இத்தனைக்கும் தானே பிஜேபி எதிர்ப்பு அரசியல் தான் என் அரசியல்னு வெளிப்படையாக பேசினேன், பெரியார் தான் என் வழிகாட்டின்னு சொன்ன ஒரு இளம் தலைவர், அவருக்கு ஓட் பேங்க் இருக்கா இல்லையா அது வேற விஷயம்.
அந்த ஃபங்க்ஷனில் திருமா போகிறத ஒரு தெய்வ குத்தமாக திமுக ஏன் பார்க்குது?
என் மது ஒழிப்பு மாநாடு மாதிரி இதுக்கு கூட ஒரு திமுக காரர் திருமா கூட அனுப்பி விட்டுக்கோங்களேன்.
போட்டுறேன், அனுப்பி விட்றேன். நான் என்ன சொல்கிறேன், மது வழக்கு மாநாட்டில் போய் கூப்பிடாமலே ஏறி உக்காந்தீங்கல்ல, அந்த மாதிரி இதில் விஜய் விகடன் ஃபங்க்ஷனில் ஏறி உக்காந்துருங்க.
கூட ஆர்எஸ் பாரதி இல்லை வேற யாரும் யாரும் இல்லை ஆராசாவை கூட அனுப்புங்க.
எல்லாம் ஆர்எஸ் பாரதியை ஏற்றுட்டு போயிடுங்க, ஆர்ஆசவே அனுப்புங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இல்லை அம்பேத்கர் ஃபங்க்ஷனில் யார் கலந்துக்கிட்டான்னா ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு நீங்கள் கருணாநிதிக்கு விழா எடுப்பீங்க. அம்பேத்கருக்கு விகடன் குழுமம் நடத்தக்கூடிய பத்திரிகையில் விஜய் கலந்துக்கிட்டால் அதுக்கு திரும்ப போகக்கூடாதுன்றது எந்த விதத்தில் நியாயம்? இந்த நிகழ்வை விஜய் ஓட விகடன் குழும அம்பேத்கர் அந்த நினைவு நாளில் அந்த புத்தக வெளியீட்டு விழாவை மட்டும் திருமா புறக்கணிப்பாரே என்றால் I think திருமாவுடைய அரசியலில் அது ஒரு பெரியதொரு கருப்புள்ளியாகத்தான் அந்த நாள் அவர் ஒருவேளை அந்த நிகழ்ச்சியை புறக்கணித்தால் நிச்சயமாக திருமாவுடைய அரசியலில் வந்து அது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக தான் நான் பார்க்குறேன். போகிறதால அலையன்ஸ் போய், ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதால அலையன்ஸ் போயிடுமாங்க? அது எப்படிங்க போகும்? அப்போ யாரோட கட்டுப்பாட்டில் நீங்கள்? உங்களுக்குன்னு ஒரு சுயாதீனம் இல்லையா?
கவர்னர் டி பார்ட்டி டிஎம்கே மட்டும் போனாங்க.
நீங்கள் வேற வேற கட்சிங்க, உங்களுக்குன்னு எலெக்ஷன் டைமில் மட்டும்தானா அலையன்ஸு? மற்ற நேரத்தில் அலையன்ஸை பற்றி பேசுகிறதே அபத்தமானது.
தொகுதி பங்கீடுங்கிற அந்த இடத்தோட
இட பங்கீடுன்னு தானங்க பேசுவீங்க. எங்கேயோ கிடக்கு 1.5 வருஷம் இருக்குங்க எலெக்ஷனு, 3ல் 2 பங்கு ஆட்சி காலம் முடிஞ்சிருக்குன்னா 1/3 ஆஃப் the government tenure இருக்குது. அதில் போகக்கூடாது, போனால் அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடுன்றதெல்லாம் வந்து I think இது வந்து ஒரு விசிகாவின் சுய மரியாதை சம்பந்தப்பட்ட விஷயம்.
அந்த ஆப்டிக்ஸே மாறி போயிடும் இல்லை.
அந்த ஆப்டிக்ஸே மாறிடும். சரியான வார்த்தை, சரியான வார்த்தை, ரொம்ப துல்லியமான வார்த்தை, சரியான வார்த்தை இது. அந்த ஆப்டிக்ஸே மாறிடும். அதாவது திமுகவின் முழு கட்டுப்பாட்டுக்குள்ள விசிகா இருக்கிறது என்ற பரவலாக இருக்கக்கூடிய கருத்து மேலும் வலுப்பெறும். உங்களுக்குன்னு சுயாதீனமாக சுய சிந்தனையோ உங்களுக்குன்னு தனித்தன்மை எதுவுமே கிடையாது. நீங்கள் திமுக உள்ள 900 அணி இருக்குதுல்ல, மாணவர் அணி, மகளிர் அணி, விவசாய அணி, அந்த அணி இந்த அணின்னு, அதில் நீங்களும் ஒரு அணி, விசிகா ஒரு அணி, தலித் அணின்ற மாதிரி ஆயிடும். இப்படி தான் போய் முடியும். இந்த நிகழ்ச்சியை மட்டும் திருமா அவர்கள் புறக்கணித்தால் அந்த நெருக்கடியில் தன்னைத்தானே அவர் தள்ளி கொண்டார். இன்னைக்கு அவர் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளணும்னா மாட்டேனா என்பதை வந்து ஒரு சஸ்பென்ஸ்லேயே வச்சிருக்கிறது மூலமாக அதை ஒரு கார்டை ப்ளே பண்ணுறாருன்னு ஒரு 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 கருத்து நிலவுது. எனக்கு என்னமோ அது சரியா படலை. அவர் அப்படி, அதாவது வந்து அது he has to make it stand clear. இன்னைக்கு அந்த சீக்ரெட்டை அப்படியே is playing the cards close to his செஸ்ட்ன்றாங்க. அவ்வளோ பெரிய விஷயமா அது? பெரிய என்ன இராணுவ நிகழ்ச்சியாக அது வந்து இராணுவ ரகசியமாக அது? ஒரு விழா கலந்துக்கிட்டால் உங்களுக்கு நல்லது, கலந்துக்கலன்னா நீங்களே உங்களுக்கு நீங்களே வந்து அவப்பெயரை சுமக்கப் போகிறீர்கள். நீங்கள் திமுகவோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, உங்களுக்குன்னு சுயாதீனமாக முடிவு எடுக்கக்கூடிய தன்மை கிடையாது. நீங்கள் திமுகவோட முழு கட்டுப்பாட்டில் இருக்கீங்கன்றது வந்து எல்லாருக்கும் பட்டவர்த்தனமாக தெரிஞ்சிடும். விஜய் நிகழ்ச்சி, விகடன் குழும நிகழ்ச்சியை டிசம்பர் 6 திருமா புறக்கணித்தார் என்றால் அவர் என்ன செய்வார்ன்றது அவர் தான் முடிவு பண்ணணும். அவர் இன்னைக்கு இந்த மாதிரி வந்து சஸ்பென்ஸை வந்து மெயின்டைன் பண்ணுறாருன்றதை அவருடைய பலமாக பார்ப்பது எனக்கு I don't think so. அது நான் அப்படி பார்க்கல. கிளியராக ஒரு ஆன்சர் சொல்லணுங்க. எதுக்குங்க நீங்கள் அவ்வளோ பயப்படுறீங்க? உங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குல்ல, அது அவங்க தான் முடிவு பண்ணணும். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இது அகெயின் விஜயோட வருகையால் வந்திருக்கக்கூடிய ஒரு வினை தான் பார்க்கணும். இந்த ஒரு மாதத்தில் அவர் இத்தனைக்கும் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து பேசினார். ஒரு சினிமா ஷூட்டிங் மாதிரி ஒரு கால் ஷீட் கொடுத்துட்டு போனார்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு ஒரு பப்ளிக் ஆக்டிவிட்டி, பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி கிடையாது. அவங்க செயற்குழு கூட்டம் கூட அவங்க வீடியோ எடுத்து தான் கொடுத்தாங்க. அவர் உள்ளே போவார், அந்த பெரிய கதவை இழுத்து மூடுவாங்க. அந்த ஒரு விஷுவலே போதும், it speaks volumes. எந்த பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டியும் அந்த பார்ட்டி பண்ணலை. வாக்காளர்கள் பேர் சேர்க்கன்னு சொல்கிறாங்க, அதை தாண்டி எல்லாம் ஒன்றும் மக்கள் பிரச்சனைக்காகலாம் அவங்க எதுக்குமே எந்த பிரச்சனையுமே பற்றி பேசவே இல்லை. தெருவுக்கு வரல, ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு சாலை மறியல் எதுவுமே பண்ணலை அவங்க. ஆனாலும் அவங்கள பார்த்து ஏன் எல்லாரும் பயப்படுறாங்க?
அறிக்கையும் அவர்கிட்ட ஒப்புதல் வாங்கிக்கிட்டு பொதுச் செயலாளர் பண்றாரு.
பொதுச் செயலாளர் கொடுப்பாரு, மீடியா கிட்ட ஒரு தடவை கூட அவர் பேசலை, புசி ஆனந்தும் பேசலை, யாரும் பேசலை. யாரும் நாலு செய்தி தொடர்பாளர் வந்து பேசுகிறாங்க. லோ லெவலில் தான் நீங்கள் மீடியாவை என்கேஜ் பண்ணுறீங்க.
அதுவும் சேனல் ஜாஸ்தியா இருக்கிறதுனால ஆதரவாளர் யாரையாவது உட்கார வைக்கிறாங்க.
ஆதரவாளரை கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து இவ்வளோ தூரம் வந்து ஒரு அதாவது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அன்கன்வென்ஷனல் பாலிட்டிக்ஸை விஜய் ப்ராக்டிஸ் பண்ணாலும் அவரை பார்த்து வாக்கு வங்கி உள்ள அத்தனை பேரும் பயப்படுறோம்.
செய்தி தொடர்பாளர் முன்னால போறது.
அதோட வெளிப்பாடு தான் இது எல்லாமே. I think Thiruma வந்து has to make his stand clear. 6ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணுறதுன்றது என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அது எதையோ பார்த்து அவர் கலங்குகிறார், ஏதோ தயங்குறாருன்னு தான் தோணுது. அந்த தயக்கம் தேவையற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தனித்தன்மை என்ற ஒன்று இருக்குமே ஆனால் விகடன் குழுமமும் ஆதவ அர்ஜுனாவும் நடத்தக்கூடிய விஜய் கலந்து கொள்ளக்கூடிய அந்த கூட்டத்தில் திருமாவளவன் கலந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை அவர் புறக்கணிப்பார் என்றால் நிச்சயமாக விசிகாவுடைய எதிர்கால அரசியலில் அது பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும். மேலும் மேலும் திமுகவை அண்டி அரசியல் நடத்துவது என்பது விசிகாவின் வீழ்ச்சிக்குத்தான் வழிவகுக்கும். விசிகா நண்பர்கள் தான் இது குறித்து முடிவு செய்ய வேண்டும்.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி சார்.